இன்னொரு பாசுரத்துல அழகா சொல்ற, வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே அப்படிங்கிற. இந்த 1000 பாட்டுல இந்த 10 பாட்டு சொல்றவர்கள் காரிமாறன் சடகோபன் சொல்லாயிரத்து இப்பத்தால் வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே. பிராட்டியாரே நம்மளுடைய பாபங்களை எல்லாம் போக்கி விடுவார்ங்கிற. பொதுவா பெருமாளை சொல்வார்கள், பெருமாளை சொன்ன இடமெல்லாம் பிராட்டியும் சொன்னதாக ஆகும். ஆனா இந்த பாட்டுல பிராட்டியை தான் சொல்ற, பெருமாளை சொல்லல. அப்ப பிராட்டியே நம்ம பாப்பத்தை போக்கடி. பிராட்டிக்கு ஸ்ரீஹி அப்படின்னு திருநாமம் தானே. ஸ்ரீஹினா பாபங்களை போக்கடிப்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு, பல அர்த்தங்கள் உண்டு அல்லவா. நம்ம பாபங்களை போக்கடிப்பவர், நமக்கு நல்ல சமிருத்தியை செழுமையை கொடுக்கக்கூடியவர், இப்படியெல்லாம் பல அர்த்தம் உண்டு இல்லையோ. அதனால வேறி மாறாத பூமேல் இருப்பாள் அவள் நம்முடைய பாபங்களை போக்குவார். அங்கேயும் வியாக்கியானத்தை அழகா சொல்ற, பெருமாள் நான் பாப்பம் போக்குறேன்னு சொன்னா கூட வேண்டாம் வேண்டாம், இவன் என்னை சேர்ந்தவன், இவனுடைய பாபங்களை நானே போக்குகிறேன் அப்படின்னு பெருமாளை விலக்கி பிராட்டியானவர் பாபத்தை போக்குவாராம் அப்படின்னு இருக்கு. எந்த பாபத்தை போக்குவார் அப்படின்னா சகல பாபத்தையும் போக்குவார். உபாய விரோதியான பாபத்தையும் பிராபிய விரோதியான பாபத்தையும் எல்லாத்தையும் போக்கிடுவார். உபாய விரோதியான பாபத்தை போக்கினா அதுக்குதான் புருஷகாரம் அப்படின்னு பெயர். நம்ம உபாயம் பண்ண விட்டாமல் தடுங்கலா இருக்கும் நம்ம பாபம், அதெல்லாம் போக்கிடுவார். போயிட்டான்னா நம்ம உபாயம் பண்ண முடியும். அப்ப பெருமாள் கிட்ட சொல்லி நம்ம உபாயம் பண்ண வச்சு பெருமாள் கிட்ட நம்ம சேர்த்து வைக்கிறோம். பிராபிய விரோதியான பாபம், பிராபிய விரோதியான பாபத்தை போக்கிடும் போது அதுதான் சித்தோபாயம் அப்படின்னு பெயர். தாயார் தாயார் தான் நமக்கு உபாயமாக ஆற, சித்தோபாயமாக ஆற, பெருமாளும் தாயாருமாக ஆற. இதுல வேதம் என்ன பண்ணும் கேட்டா பெருமாளை சொல்லும், தாயாரை மறைமுகமாக சொல்லும். அதான் பெருமாளை சொன்னபடினாலே தாயாரும் சொன்னதாக ஆயிற்று. ஆனா சுவாமி நம்மாழ்வார் இங்கெல்லாம் பார்த்தோம்னா தாயாரை ஸ்பஷ்டமா தனியா எடுத்து சொல்ற பாருங்க. வேறு மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே. அதனால்தான் சீவை குண்டத்துல பிராபியத்தை சொல்லச்ச கூட நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுகமடந்தையர் ஏந்தினர் வந்தே. தாயாரே வந்து எதிர்கொண்டு அழைக்கிறார், பெருமாளே வந்து எதிர்கொண்டு அழைக்கிறார். அப்ப மதிமுகம் மடந்தையர் அப்படின்னா ரொம்ப பிரகாசத்தோடு கூட தாயாரானவர். நம்ம குழந்தை இப்ப கடைசியில நம்ம கிட்ட வந்துருத்தே, சம்சாரத்துல அல்லா அடைந்து அவுத்து முடிஞ்சு கடைசியில நம்ம கிட்ட வந்துருத்தேன்னு ரொம்ப சந்தோஷத்தோடு கூட மாதாவுடைய ஸ்தானத்திலே இருந்துன்னு தாயார் எதிர்கொண்டு அழைக்கிறார் அப்படின்னு அங்கே வியாக்கியானத்துல பிள்ளான் சாதிச்சிருக்க. அதனால ஒரு விதத்துல பார்த்தோம்னா பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு கூட தாயார் அனுகிரகம் தான் காரணம். நம்மாழ்வார் கடைசியில என்ன சொல்றார், மாயம் செய்யேல் என்னை உன் திருமார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலால் திரு ஆணை நின் ஆணை கண்டாய். தாயார் மேல ஆணையிட்டு சொல்றேன், என்னை இனிமேல் மாயம் செய்யாதே, என்னை கூட்டிக்கொள் அப்படின்னு பெருமாள் கிட்ட சொல்லும் போது கூட தாயார் மேல ஆணையிட்டு சொல்ற. ஏன்னா எம்பெருமானாலும் மறுத்தருள உண்ணாததொருவடி, அவனால் கூட மறுக்க முடியாதபடி இருக்கு.